இப்போ நான் சொல்ல போகிற விஷயம் என்னவென்றால், எம்ப்ளாயீஸ் ப்ராவிடென்ட் ஃபண்ட்லேயும் எம்ப்ளாயீஸ் பென்ஷன் ஸ்கீம்லேயும் சில மாற்றங்களை கடந்த 13ஆம் தேதி நடந்த சென்ட்ரல் போர்ட் ஆஃப் ட்ரஸ்டீஸ் அதில் முடிவெடுத்திருக்காங்க. அந்த முடிவை பற்றி நிறைய பத்திரிகைகளில் வந்திருக்கு. அது பற்றின விவரங்களை சொல்கிறதுக்காக தான் இந்த என்னுடைய கருத்துக்களை சொல்கிறதுக்காக தான் வந்திருக்கேன். இதில் கருமலையான் நம்ம சிஐடியோட தேசிய செயலாளர், அவர் அதில் கலந்துக்கிட்டு இருக்கார். அவர் ஒரு ட்ரஸ்டி, அதில் சிபிடியில் அவர் ஒரு ட்ரஸ்டி. அது கலந்துக்கிட்ட விவரங்களை அவர் அனுப்பியிருக்காரு. அதோட லேபர் மினிஸ்ட்ரி, மத்திய அரசாங்கத்தோட தொழிலாளர் நலத்துறையும் ஒரு பத்திரிகை செய்தி வெளியிட்டிருக்காங்க. இந்த விவரங்கள் அடிப்படையில் தான் இந்த தகவல்களை நான் உங்களுக்கு பகிர்ந்துக்க வந்திருக்கேன். எம்ப்ளாயீஸ் ப்ராவிடென்ட் ஃபண்டுங்கிறது உங்களுக்கு தெரியும். 20 தொழிலாளி வேலை செய்யக்கூடிய அந்த எந்த ஃபேக்ட்ரிலையும் உங்களுக்கு எம்ப்ளாயீஸ் ப்ராவிடென்ட் ஃபண்டு உண்டு. அந்த எம்ப்ளாயீஸ் ப்ராவிடென்ட் ஃபண்டுங்கிறது உங்கள் சம்பளத்தில் 12% பிடிப்பாங்க. அது இல்லாமல் முதலாளி ஒரு 12% போடுவார். அவர் போடுற 12%-த்தில் 8.33% பென்ஷன் ஃபண்டுக்கு அனுப்பிடுவாங்க. எம்ப்ளாயீஸ் பென்ஷன் ஸ்கீமில் இருக்கிற பென்ஷன் ஃபண்டுக்கு அனுப்பிடுவாங்க. மீதி இருக்கிற 3.67% உங்களுடைய ப்ராவிடென்ட் ஃபண்டு கணக்கில் சேர்ந்துடும். இதுதான் பிஎஃப் ப்ராவிடென்ட் ஃபண்டோட கணக்கு. இப்போ இந்த விஷயத்தில் இந்த இபிஎஃப்லேருந்து பணம் எடுக்கிறத பற்றி தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். எம்ப்ளாயீஸ் ப்ராவிடென்ட் ஃபண்டில் பார்ஷியல் வித்ட்ராயல், பகுதி வித்ட்ராயல், பகுதி பணம் எடுத்தல் சொல்லாத அந்த பார்ஷியல் வித்ட்ராயல் நீங்கள் எடுக்கிறதுக்கு ஏற்கனவே பல நிபந்தனைகளில் ஒரு நிபந்தனை என்னன்னு சொன்னால், நீங்கள் 5 வருஷம் இபிஎஃப் கட்டியிருக்கணும், யூபிஎஸ் அந்த உங்கள் சர்வீஸ் ஆகிருக்கணும், அல்லது 7 வருஷம் ஆகிருக்கணும். 5 வருஷம் 7 வருஷம் ஆனால் தான் சில விஷயங்களுக்கு பணம் எடுக்க முடியும் அப்படின்னு இருந்தது. இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு வருஷம் ஆனாலே நீங்கள் அதுலேருந்து பணம் எடுக்க முடியும் அப்படின்னு மாற்றிருக்காங்க. அதோட 13 வகையான பணம் எடுத்தல் இருந்தது, விட்ராயல் இருந்தது. அது எல்லாத்தையும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா 3 வகையாக பிரிச்சிருக்காங்க. ஒன்று வந்து அவசியமான அவசிய வகை அப்படின்னு ஒரு வகை பிரிச்சிருக்காங்க. அவசிய வகைன்னா என்னன்னு சொன்னால், திருமணம், நோய், கல்வி ஆகியவற்றுக்கு எடுப்பது வந்து நோய், கல்வி, திருமணம் இதுக்கு எடுப்பது வந்து அவசிய தேவைகள் என்ற வகையில் வருது. இன்னொன்று வீட்டு தேவைகளுக்காக எடுப்பது ரெண்டாவது. மூணாவது சிறப்பு சூழ்நிலைகள். அந்த சிறப்பு சூழ்நிலைகளில் என்னென்ன வருதுன்னா, இயற்கை சீற்றம், நேச்சுரல் கலாமிட்டி, லாக் அவுட்டு தற்காலிக மூடல், க்ளோஷர் நிரந்தர மூடல், தொடர்ந்து வேலை இழப்பு, வேலையில் வேலை செய்கிறீங்க, உங்களுக்கு இபிஎஃப் பிடிச்சிட்ருக்காங்க, திடீர்னு வேலையிலேருந்து நிறுத்திடுறாங்க, கம்பெனி க்ளோஸ் ஆகி வேலை இழக்கிறீங்க. அப்புறம் பெருவாரியான தொற்று நோய், நீங்கள் கொரோனா வந்தது, அது மாதிரியான பெரிய தொற்று நோய்கள் வந்தால் இந்த காரணம் 3 காரணங்களுக்காக நீங்கள் பணம் எடுக்க முடியும், பார்ஷியல் விட்ராயல் பண்ண முடியும். இந்த இது வரைக்கும் அந்த சிறப்பு சூழ்நிலைகளுக்கான காரணத்துக்காக நீங்கள் எடுக்கிறது என்பது அதுக்கு வந்து காரணம் காட்ட வேண்டியிருந்தது, டாக்குமெண்ட்டு காரணம் எல்லாம் கொடுக்க வேண்டியிருந்தது. அதனால் என்னாச்சுன்னா பல பேருக்கு அந்த விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டன. அதனால் இப்போது அதை வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, அது மாதிரி நிராகரிக்க முடியாதபடிக்கு நீங்கள் எந்த விதமான காரணமும் காட்டாமல் இந்த சிறப்பு காரண சூழ்நிலைகளுக்கான வகையில் பணம் எடுக்க முடியும் அப்படின்னு மாற்றிருக்காங்க. இது வரைக்கும் கல்விக்கும் திருமணத்துக்கும் உங்கள் சர்வீஸில் 3 முறை தான் பணம் எடுக்க முடியும். அதை என்ன பண்ணிருக்காங்கன்னா, கல்விக்கு 10 முறையும் திருமணத்துக்கு 5 முறையும் எடுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதுக்காக 5 முறை திருமணம் பண்ணாதீங்க.
அதனால் 5 முறை திருமணத்துக்காக எடுக்கலாம். பிள்ளைகளுடைய திருமணம் உட்பட எல்லாத்துக்கும் எடுக்கலாம். இது வரைக்கும் என்ன இருந்ததுன்னா, தொழிலாளர்களுடைய இபிஎஃப் நிதியில் அவர் கணக்கில் இருக்கிற அந்த 12% இருக்கு இல்லையா, அந்த 12%லேருந்து தான் அவர் வந்து பணம் எடுக்க முடியும். அது வந்து 50% 100% வரைக்கும் எடுக்கலான்னு இருந்தது. இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, எம்ப்ளாயீஸ் கட்டுற 12%ஓட முதலாளி கொடுக்குற 3.67% சேர்த்து அது அந்த தொகையை நீங்கள் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த தொகை எடுக்கலாம். இப்போ எப்படி எடுக்கலாம்னா, நீங்கள் எடுக்கிறதுக்கு வந்து 25% வச்சிடணும். அதில் வந்து அதுக்கு குறைந்தபட்ச இருப்பு தொகை 25%, அதாவது 12%ம் 3.67%மும் சேர்ந்த தொகையில் 25% எடுக்க முடியாது நீங்கள். அதை வந்து குறைந்தபட்ச இருப்பு தொகை, அதுக்கு மீதி உள்ள 75%ஐயும் நீங்கள் விட்ரா பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து இப்போது அது மட்டும் இல்லை, இப்போ வந்து 25% நீங்கள் வச்சுட்டு மீதி எடுத்துடலாம். இப்போ வந்து பத்திரிகை செய்தி என்ன சொல்லுதுன்னா, எல்லாரும் அவங்கவுங்க பணத்தை எடுத்துடுறாங்க. உதாரணமாக சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, பணம் எடுத்ததுக்கப்புறம் அப்பப்போ எடுத்துருவாங்க. எடுத்ததுக்கப்புறம் செட்டில்மெண்ட் வாங்கும்போது பார்த்திங்கன்னா 50% தொழிலாளியோட கணக்கில் வெறும் 20,000 தான் இருந்திருக்கு. அதே மாதிரி 75% தொழிலாளியோட கணக்கில் வெறும் 50,000க்குள்ளே குறைவாக தான் இருந்திருக்கு. அதனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த 25% குறைந்தபட்ச இருப்பு தொகை வைக்கிறதுங்கிறது கடைசியில் செட்டில்மெண்ட்டுக்கு பணம் கிடைக்கிறதுக்கு வசதி செய்யும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்காக தான் நாங்கள் வந்து 25% வச்சுக்கணும்னு சொல்கிறாங்க. குறைந்தபட்ச இருப்பு தொகை அது வந்து அந்த நிபந்தனையை அவங்க விதிச்சிருக்கிறதா சொல்கிறாங்க. அதே நேரத்தில் ஒரு வேலை இழந்த தொழிலாளின்னு வச்சுங்க, வேலையில் இருக்கார், ஏதோ பல்வேறு காரணங்களால் வேலை இழக்கிறாரு. வேலை இழந்ததுக்கப்புறம் அவர் வந்து இழந்த உடனேயே அந்த 75% எடுத்துக்கலாம், மொத்தத்தையும் எடுத்துக்கலாம். அதே நேரத்தில் ஒரு வருஷம் கழித்து மீதி இருக்கிற 25%ஐயும் எடுத்துக்கலாம் அப்படின்னு இப்போ புது இந்த விதியில் இந்த புது மாற்றத்தில் சொல்லியிருக்காங்க. சில பேர் வந்து 55 வயதுக்கு பிறகு ஓய்வு பெறுவாங்க.
பிறகு ஆனால் 58 வயசு ஆகிறதுக்கு முன்னாடியே ஓய்வு பெறுவாங்க. சில பேர் நிரந்தர ஊனம் அடைவாங்க, பெர்மனன்ட் டிசேபிலிட்டி. சில பேர் இன்கெப்பாசிட்டி, வேலையை இழக்கும் சக்தியை இழந்திருப்பாங்க. சில பேரை ரெட்ரென்ச்மெண்ட் பண்ணியிருப்பாங்க, வேலையிலிருந்து பிரித்து விட்டுருப்பாங்க. சில பேர் வாலண்டரி ரிட்டையர்மெண்ட்டில் விருப்ப ஓய்வில் போயிருப்பாங்க. சில பேர் நிரந்தரமாக இந்தியாவை விட்டு வெளிநாடு போயிடுவாங்க. இந்த மாதிரி சந்தர்ப்பத்தில் அவங்களுடைய கணக்கில் இருக்கிற பிஎஃப் கணக்கில் இருக்கிற 12% 3.67% ரெண்டையும் சேர்த்து நிர்வாகத்தோட கான்ட்ரிபியூஷன் சேர்த்து 100% அவங்க எடுத்துக்கலாம். இதுதான் பிஎஃப் சம்பந்தமான விட்ராயல்ஸு, பார்ஷியல் விட்ராயல் சம்பந்தமான புது விவரங்கள். அதே நேரத்தில் பென்ஷன் கணக்குலேருந்தும் நீங்கள் விட்ரா பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. இப்போ எப்படின்னா, எம்ப்ளாயீஸ் பென்ஷன் ஸ்கீம் நான் சொன்னேன் இல்லையா, எம்ப்ளாயீஸ் பென்ஷன் ஸ்கீமுக்கு முதலாளியோட 12% பங்களிப்பில் 8.33% பென்ஷன் ஃபண்டுக்கு போகுது. அந்த பென்ஷன் ஃபண்டில் இந்த தொகை இருக்கும். அதில் வந்து இன்னொரு தொகையும் இருக்கும். மத்திய அரசாங்கம் 1.16% கொடுக்குறாங்க, அதுவும் சேர்ந்து அதில் இருக்கும். அதுதான் பென்ஷன் கணக்கு, பென்ஷன் அக்கௌண்ட்னு சொல்லுவாங்க. அந்த பென்ஷன் கணக்கில் வந்து உங்களுக்கு 10 வருஷம் அந்த பென்ஷன் கணக்கில் உங்களுடைய பென்ஷன் தொகை இருந்தால் தான், அதுக்கு பேர் பென்ஷனபிள் சர்வீஸ்ன்னு பேர். அந்த 10 வருஷம் இருந்தால் தான் உங்களுக்கு பென்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். இபிஎஸ் எம்ப்ளாயீஸ் பென்ஷன் நீங்கள் ரிட்டையர் ஆகும்போது உங்களுக்கு பென்ஷன் கொடுக்குறாங்கன்னா அதுலேருந்து தான் மினிமம் 10 இயர்ஸ் உங்களுக்கு குவாலிஃபைங் சர்வீஸ் இருந்தால் தான் பென்ஷன் கிடைக்கும். இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த 10 வருஷத்துக்குள்ளேயே சில பேர் வந்து வேலை இழக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. வேலை இழந்தாங்கன்னா அவங்க கணக்கில் இருக்கிற என்ன பண்ணுவாங்கன்னா, கணக்கில் இருக்கிற முழு தொகையும் வாபஸ் வித்ட்ரா பண்ணிடுவாங்க. முழு தொகையும் வித்ட்ரா பண்ணிட்டாங்கன்னா அவங்க மெம்பர்ஷிப்பே முடிஞ்சு போயிடும். எம்ப்ளாயீஸ் பென்ஷன் ஸ்கீமில் அவங்களுடைய மெம்பர்ஷிப் முடிஞ்சு போயிடும். அப்போது திரும்பி வேலைக்கு வராங்கன்னு வச்சுக்கோங்க. வேலைக்கு வரும்போது அது புதுசாக ஸ்டார்ட் ஆகும். அந்த பழைய 4 வருஷம் வேலை செஞ்சுட்டு அவர் போயிருந்தாருன்னா அந்த 4 வருஷம் திரும்பி சேராது. இப்போ புதுசாக ஒரு ஆரம்பித்தாருன்னா அது ஒரு 4 வருஷம் இருந்துட்டு போயிட்டாருன்னா இந்த 4 4 8 வருஷம் அந்த பழைய 4 வருஷம் சேராது. இந்த பழைய 4 வருஷம் சேர்ந்தால் 10 வருஷம் ஆச்சுன்னு சொன்னால் உங்களுக்கு minimum pension period, pensionable service இருந்தால் தான் பென்ஷன் கிடைக்கும்னு சொன்னாங்க இல்லையா? ஆகவே என்ன உங்களுக்கு பிரச்சனை வருதுன்னா, அந்த 4 வருஷம் முடிஞ்ச உடனே நீங்கள் எல்லா பணத்தையும் எடுத்துட்டீங்கன்னா அப்போது உங்களுக்கு அந்த பீரியடு கணக்கில் வராது. அந்த 10 வருஷம் குறைந்தபட்ச பென்ஷனபிள் சர்வீஸ் காலம் தீர்மானிக்கிறதுக்கு அது உதவாது. அதனால்தான் என்ன இது என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, 75% பென்ஷன் உறுப்பினர்கள் வந்து 75% பென்ஷன் உறுப்பினர்கள் வந்து 4 ஆண்டு முடிஞ்ச உடனேயே எல்லா தொகையும் எடுத்துடுறாங்க அப்படின்னு அந்த பத்திரிகை செய்தி சொல்லுது. எல்லா தொகையும் அவங்க எடுத்துட்டாங்கன்னு சொன்னால் அப்போ அவங்களுக்கு அந்த 4 வருஷம் கணக்கில் சேராது. திரும்பி வேலைக்கு வந்தாங்கன்னா புதுசாக தான் ஸ்டார்ட் ஆகும். அதனால் என்ன இப்போ என்ன ஏற்கனவே என்ன வந்ததுன்னா, 2 மாதம் வேலை இழந்த 2 மாதத்தில் நீங்கள் 2 மாதம் முடிஞ்ச உடனே நீங்கள் அந்த தொகை முழுக்க எடுத்துடலாம். பென்ஷன் அக்கௌண்ட்டில் இருக்கிற தொகை முழுக்க எடுத்துடலாம். அப்போது அப்படின்னு இருந்ததை இப்போ என்ன பண்ணிருக்காங்கன்னா, நீ சில பேர் என்ன பண்ணுறாங்க, 2 மாதம் 2 வருஷத்தில் திரும்பி வேலைக்கு போனாங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த பழைய காலம் சர்வீஸ் சேர்க்கணுங்கிறதுக்காக என்ன பண்ணிருக்காங்கன்னா, இப்போது 36 மாதம் கழித்து தான் உங்களுக்கு நீங்கள் முழு தொகையை எடுக்க முடியும் அப்படின்னு ஒரு நிபந்தனை கொண்டாந்துருக்காங்க. 36 மாதம், இந்த 3 வருஷம்னு வச்சிங்களேன், இந்த 3 வருஷ காலத்தில் உங்களுக்கு வேறு வேலை வந்ததுன்னா அந்த வேலைக்கு நீங்கள் போனீங்கன்னா அங்கே புதுசாக உங்களுக்கு வந்து பென்ஷன் அக்கௌண்ட் சேர்ந்ததுன்னா பழைய சர்வீஸும் இந்த சர்வீஸும் சேர்ந்து உங்களுக்கு மினிமம் குவாலிஃபைங் சர்வீஸ் 10 வருஷம் வர்றதுக்கு உதவி செய்யும். ஆகையினால்தான் 36 மாதமாக ஆக்கியிருக்கோம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் அதே நேரத்தில் அந்த பணம் இருந்துன்னு வச்சுங்க, அந்த பணம் அங்கே இருந்ததுன்னு சொன்னால், அது எடுக்காமல் இருந்தால் பணம் இருந்ததுன்னா அவர் இறந்துட்டாருன்னு வச்சுங்க. இறந்துட்டாருன்னா அவர் பணம் இருக்கிறதுனால அவருடைய குடும்பத்துக்கு, ஆணாக இருந்தால் மனைவிக்கும், பெண்ணாக இருந்தால் கணவனுக்கும் 3 மாதத்துக்கு பென்ஷன் கிடைக்கும். பணத்தை எடுத்துட்டா இந்த பயன் கிடைக்காது. அதனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பென்ஷன் கொடுக்கறதுக்காக தான் நாங்கள் இதை 36 மாதமாக ஆக்கியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ease of living of members, உறுப்பினர்களுடைய வாழ்வை எளிதாக்கும் திட்டம்னு சொல்கிறாங்க. ஆனால் இதுக்கு வந்து முக்கியமான காரணம் என்ன தெரியுமா உங்களுக்கு? முக்கியமான இதனுடைய விளைவு என்னன்னா, நீங்கள் பணத்தை இது ஒன்று. அப்போ இந்த கருமலையான்னு சொல்கிறாரு, இன்னொரு திட்டத்தை அவங்க கொண்டாந்துருக்காங்க. இன்னொரு திட்டம் என்னென்னா விஸ்வாஸ் திட்டம். விஸ்வாஸ் திட்டம்னா என்னென்னா, உங்களுக்கு வந்து சில முதலாளிகள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த பணத்தை கட்ட மாட்டாங்க. 12%ஐயும் கட்ட மாட்டாங்க, அந்த 8.33% கட்ட மாட்டாங்க, இபிஎஃப் பணத்தையும் கட்ட மாட்டாங்க. இதனால் வந்து பல தாவாக்கள் எழுது, இந்த பிரச்சனைகள் கோர்ட்டில் பிரச்சனைகள் எழுது. பணம் கட்டலைன்னா அந்த சட்டம் என்ன சொல்லுதுன்னா, ஒரு பணம் கட்டாததுக்கு 2 மாதத்துக்கு குறைவாக கட்டாமல் இருந்தான்னா அவனுக்கு 5% அந்த முதலாளிக்கு வந்து டேமேஜ் போடுவாங்க, தண்டனை கட்டணம் போடுவாங்க. 2 மாதத்துக்கு மேலே, 2 மாதமும் 4 மாதத்துக்கு குறைவாக இருந்தால் 10% தண்டனை கட்டணம் போடுவாங்க. 4 மாதமும் 6 மாதத்துக்கு குறைவாகவும் இருந்தால் 15% போடுவாங்க. 6 மாதமும் அதற்கு மேலும் இருந்தால் 25% அவனுக்கு தண்டனை கட்டணம் போடுவாங்க. அரியர்ஸில் இந்த பர்சன்டேஜை கலெக்ட் பண்ணுவாங்க. அப்போது ஒரு வருஷத்துக்கு 25% போடுவாங்க அந்த அரியர்ஸுக்கு. இந்த மாதிரி போடும். இது வந்து ஏற்கனவே என்ன, இது வந்து 2024லேருந்து அமுலில் இருக்குது. 2008க்கு முன்னால் இப்போ வந்து 5லேருந்து 25% இருக்கு இல்லையா, அது 17லேருந்து 37% இருந்தது. அதை குறைச்சிட்டாங்க. முதலாளிகளுக்கு சௌரியம் பண்ணுறதுக்காக இந்த பர்சன்டேஜை குறைச்சிட்டாங்க. இப்போ என்ன சொல்கிறான், இதனால் அவன் பணம் கட்டலைன்னு கோர்ட்டில் கேஸ் நடக்குது. கோர்ட்டு 6000 கேஸு ஹைகோர்ட்லேயும் சுப்ரீம் கோர்ட்லேயும் இருக்குது. 2406 கோடி இந்த வழக்கில் இருக்குது. இப்போது EPFO நிறுவனத்துக்கிட்ட 21,000 வழக்குகள் இருக்குது. இதை தீர்த்து வைக்கிறதுக்கு தான் முதலாளிகளுக்கு சுலபமாக பண்ணுறதுக்காக விஸ்வாஸ் திட்டத்தை கொண்டாந்துருக்காங்க. தண்டனை கட்டணங்கிறது 2 மாதத்துக்கு கம்மியாக இருந்தால் 0.25% தான்றான். 2 மாதத்துக்கு 5% இருந்ததை 0.25%, 4 மாதத்துக்கு கம்மியாக இருந்தால் 0.550%, அதுக்கு மேலே போச்சுன்னா ஒரு மாதத்துக்கு 1% தான் அவனுக்கு தண்டனை கட்டணம் அப்படின்னு குறைச்சிட்டான். குறைச்சிட்டு இது வந்து நிலுவையில் இருக்கக்கூடிய எல்லா வழக்குகளுக்கும் பொருந்தும்ட்டான். அப்போ எல்லா வழக்குலேயும் அவன் வந்து 25% கட்ட வேண்டியது கூட அவன் 1% கட்டினா போதும், ஒரு மாதத்துக்கு 1% கட்டினா போதும் அப்படிங்கிற நிலைமையை உருவாக்கிட்டாங்க. இது வந்து நம்ம ட்ரஸ்ட்டில் நம்ம இருக்கக்கூடிய ட்ரஸ்டிகள்லாம் என்ன சொன்னாங்கன்னா, ஒரு சில திட்டங்களுக்கு வேணால் நீண்ட கால மன்னிப்பு வழங்கலாம், மற்றபடி எல்லாத்தையும் மாற்றக்கூடாது அப்படின்னு கேட்டாங்க. ஆனால் அரசாங்கம் ஒத்துக்கலை, முதலாளிகளும் ஒத்துக்கலை. ஏன்னா அந்த ட்ரஸ்ட்டில் வந்து முதலாளிகள் பிரதிநிதியும் இருப்பாங்க, தொழிலாளிகள் பிரதிநிதியும் இருப்பாங்க, அரசாங்க பிரதிநிதியும் இருப்பாங்க. இந்த விஸ்வாஸ் திட்டத்தை அவங்க எல்லாரும் அமுல்படுத்துறதுக்கு முடிவெடுத்துட்டாங்க. அந்த விஸ்வாஸ் திட்டம் வந்து என்னன்னா, இதுதான் முதலாளிகளுக்கு தொழிலை எளிதாக்கும் Ease of doing business, அவங்களுக்கு ease of living for members சொன்னாங்க. இவங்களுக்கு is of doing business, முதலாளிகள் வியாபாரம் பண்ணுவதை எளிதாக்குவதாக இது இந்த பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான் இது. அது மட்டும் இல்லை, இன்னும் முதலாளிகளுக்கு எளிதாக்குற இப்போ எம்ப்ளாயீஸ் ப்ராவிடென்ட் ஃபண்டை அதில் வந்து விட்ரா பண்ணுறதுக்கு 13 வகையை 3 வகையாக பிரித்து ஆவணம் தேவையில்லை, அப்போ நீங்கள் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னாங்கன்னு சொன்னால, அது வந்து கருணையினால் அல்ல. நீங்கள் எல்லாத்தையும் விட்ரா பண்ணிக்கலாம், வந்து 7 வருஷம் கழித்து எடுக்கிறத இப்பயே எடுத்துருங்க அப்படின்னு அவன் சொல்கிறான்னா, ஒரு வருஷத்துலேயே எடுத்துருங்க அப்படின்னு சொல்கிறான்னா கருணையினால் அல்ல. எதுக்காக சொல்கிறான்? இன்றைக்கி வந்து மத்திய மோடி அரசாங்கத்தோட கொள்கை என்னன்னா, சேமிப்பு அவங்களுடைய கொள்கை கிடையாது. சேமிப்பே கூடாது, எல்லாரும் செலவு பண்ணணும் அப்படின்றாங்க. ஏன் செலவு பண்ணணும்? இன்னைக்கு நீங்கள் வந்து சிறு சேமிப்புக்கெல்லாம் பாருங்கள், வட்டி விகிதத்தை குறைச்சிட்டாங்க. பேங்க்கில் சேவிங்ஸ் வட்டிலாம் குறைச்சிட்டாங்க. ஏன் குறைக்கிறாங்க? சேமிப்பு மேலே இருக்கிற ஆர்வத்தை குறைக்கிற வகையில் தான் இதை செய்கிறாங்க. இப்போது அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்ன பண்ணுறான்? சேமிப்பு ஒரு பக்கம் இருக்கா, இன்னொரு பக்கம் என்ன பண்ணுறான்னா உங்களுக்கு வந்து வட்டி விகிதத்தை குறைச்சதோடு இல்லாமல் இந்த விட்ரா பண்ணுறதை எளிமையாக்குறான்னா எதுக்காக? ஜனங்க முதலாளிகள் என்ன சொல்கிறாங்க? அவங்களுக்கு வியாபாரம் ஆக மாட்டேங்குது. வியாபாரம் ஆகாததுக்கு என்ன காரணம்? ஜனங்க கையில் காசு இல்லை. ஜனங்க கையில் காசு இல்லாதனால பொருள்களுக்கு கிராக்கி இல்லை. அதனால் நாங்கள் உற்பத்தி பண்ண முடியல. அதனால் கிராக்கியை உருவாக்குறதுக்காக ஜனங்க கையில் காசு வரணும். அதுக்கு சேமிப்பு பணம் பூராத்தையும் செலவு பண்ண விடு, ஒட்டை கறக்கிறது, இதுதான் அவங்களுடைய திட்டம். எல்லாத்தையும் கறந்து எல்லாத்தையும் செலவு பண்ணு. செலவு பண்ணால் முதலாளிக்கு வந்து பொருள் விற்றுரும். விற்றுதுன்னா அவன் தொழில் நடக்கும், அவனுக்கு லாபம் கிடைக்கும், முதலாளிக்கு லாபம் கிடைக்கும். இன்னொரு பக்கம் பொருள்களை வாங்குறதுனால ஜிஎஸ்டி கலெக்ஷன் நடக்கும், முதலாளி அரசாங்கத்துக்கு ஜிஎஸ்டி கலெக்ஷன் கிடைக்கும். அவன் இந்த மாதிரி வந்து இந்த ரெண்டு காரணத்துக்காக அவங்க ஜனங்க கையில் வந்து இந்த சேமிப்பை எதிர்க்கிறாங்க, சேமிப்புக்கு எதிரான நடவடிக்கைகள் எடுக்கிறாங்க, வட்டியை குறைக்கிறாங்க, சேமிப்புக்கான வட்டியை குறைக்கிறாங்க. அதே மாதிரி இந்த விட்ராயலை ஸ்லோவும் பண்ணியிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இது மட்டும் இல்லை, அந்த சிபிடியில் வந்த தகவல்களில் இன்னொரு தகவலும் நான் உங்களோட பகிர்ந்துக்க விரும்புகிறேன். என்னன்னு சொன்னால், குறைந்தபட்ச பென்ஷனை உயர்த்துவது பற்றி இப்போ 1000 ரூபா குறைந்தபட்ச பென்ஷன் இருக்குது. இபிஎஃப் அந்த இபிஎஸ்சில் இருக்கிற எம்ப்ளாயீஸில் 77 லட்சம் பேர் இருக்காங்கன்னா 34 லட்சம் பேர் வந்து 1000 ரூபாய்க்கு கம்மியாக இருக்காங்க. இந்த 1000 ரூபாயை 2000 ரூபா ஆக்குங்க, 3000 ரூபா ஆக்குங்கன்னு கேட்டுட்ருக்காங்க. ஒரு பார்லிமெண்ட்ரி ஸ்டாண்டிங் கமிட்டியில் பிஜேபியோட பிரகாஷ் ஜவடேக்கர் எம்பி அவர் வந்து பெட்டிஷன் கொடுத்தாரு, 3000 ரூபா ஆகணும்னு பெட்டிஷன் கொடுத்தாரு. ஆனால் இவங்க ஆட்சிக்கு வந்தோன்னா அதை விட்டாங்க. இப்போ வந்து என்ன விஷயம்னா, அதை வந்து 3000 ஆக்கணுங்கிற எல்லாருடைய கோரிக்கை. இப்போ எல்லாரும் வந்து 9000 ஆக்கணும்னு கோரிக்கை வச்சுருக்காங்க. அது 3000ஆவது ஆக்கணுங்கிற நிலைமையில் இப்போ அதை பற்றி கேட்டாங்க. எல்லாம் வாய் திறக்காமல் இருந்தாங்க. இந்த கூட்டத்தில், சிபிடி கூட்டத்தில் நம்முடைய கருமலையான் கேட்டதுக்கு அரசாங்கம் வந்து முதல் அமைச்சர், தொழிலாளர் நல அமைச்சர் 1000 ரூபாய்க்கு மேலே உயர்த்த அந்த குறைந்தபட்ச ஊதியத்தை உயர்த்துறதுக்கான விஷயம் பரிசீலனையில் இருக்குது, அரசாங்கத்தோட அமைச்சரவை பரிசீலனையில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது பார்க்கலாம் என்ன ஏற்றுறாங்களா இல்லையான்ட்டு. ரெண்டாவது விஷயம் என்னென்னா, இன்னொரு விஷயம் என்னென்னா, உயர்ந்தபட்ச பென்ஷன் சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு கொடுத்தது. அதிக பென்ஷன் உயர்ந்த பென்ஷன், ஹையர் பென்ஷன் கொடுக்கறதுக்காக எல்லாரும் அப்ளிகேஷன் போட்டாங்க. அந்த கதி என்னன்னு பார்த்தீங்கன்னா 17.49 லட்சம், 17,49,000 பேர் விண்ணப்பம் கொடுத்துருக்காங்க. 31/1/2025 கடைசி தேதிக்குள்ள முதலாளிகள் வந்து அவங்களுக்கு ஃபார்வேர்ட் பண்ண வேண்டிய அப்ளிகேஷன்ஸை ஃபார்வேர்ட் பண்ணலை. கடைசி தேதி முடிஞ்சும் கூட ஃபார்வேர்ட் பண்ணலை. அது ஒரு 2,24,000 அப்ளிகேஷன்ஸு ஃபார்வேர்டே பண்ணலை. கடைசி தேதி முடிஞ்சும் ஃபார்வேர்ட் பண்ணலை. இபிஎஃப்ஓக்கு இறுதியாக வந்தது 15,26,000 அப்ளிகேஷன்ஸு. அதில் 76% பார்த்தீங்கன்னா எக்ஸம்டட் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்ஸு, விதிவிலக்களிக்கப்பட்ட நிறுவனங்கள்லேருந்து வந்திருக்கிறதா சொல்கிறாங்க. இபிஎஃப்ஓ இந்த 15,26,000-ல் 10,86,000 அப்ளிகேஷனை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. உயர்ந்தபட்ச பென்ஷன் மறுத்துட்டாங்க. டிமாண்ட் லெட்டர்ஸ் வந்து அனுப்பியிருக்காங்க. அது 3,97,000 பேருக்கு அனுப்பியிருக்காங்க. அதில் 12/6/25 வாக்கில் நமக்கு கிடைச்ச தகவல் என்னன்னா, இது வரைக்கும் பென்ஷன் பேமெண்ட் ஆர்டர் போட்டது 48,220 பேருக்கு தான். பிபிஓ இறுதிப்படுத்தும் நிலையில் உள்ளது, அது ஒரு 46,185. 17,49,000 அப்ளிகேஷன்ஸில் இந்த 96,000 பேருக்கு தான் பிபிஓ இப்போ கிடைக்குது. இதுதான் இன்றைக்கி இருக்கிற நிலைமை. இதுக்கு எதிராக பென்ஷனர் இபிஎஃப் பென்ஷனர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கணும். இன்னொன்று இப்போ என்ன தகவல் வந்திருக்குன்னா, அந்த சிபிடி கூட்டத்தில் அந்த தகவல்னா கருமலையான் சொல்கிறது, இப்போ வந்து நீங்கள் வந்து லைஃப் சர்டிஃபிகேட் கொடுக்கறதுக்கு அங்கே அலைய வேண்டியில்லை. அந்த போஸ்டல் டிபார்ட்மெண்ட்டோட அவங்க வந்து ஒரு மெமோரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் போட்டிருக்காங்க. அதுபடி அவர் வந்து உங்கள் வீட்டுக்கு வந்து அவர் வந்து லைஃப் சர்டிஃபிகேட்டை ஜெனரேட் பண்ணுவார். அதில் வந்து 50 ரூபா அதுக்கு கட்டணும். அந்த கட்டணத்தை இபிஎஃப்ஓவே கட்டிடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த விட்ராயல்லாம் பற்றி நான் சொன்னேன்ல, விட்ராயல்லாம் மாறி இருக்குது. 13ங்கிறத 3 வகையாக ஆக்கியிருக்காங்க. 7 ஆண்டுகள்ன்றதை ஓராண்டில் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. 75% எடுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இது 100%ம் எடுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் சொன்னதெல்லாம் இந்த மாற்றங்கள் எல்லாம் எப்போ அமுலாகும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. எப்போ அமுலாகும்னா, இப்போ வந்து கருமலையான் சொல்கிறாரு, இது வந்து சட்டத்தில் திருத்தம் பண்ணணும், அதனால் லா மினிஸ்ட்ரிக்கு, சட்ட அமைச்சரவைக்கு போவோம், அவங்க இதை பரிசீலித்து கேபினெட்டில் வைப்பாங்க. கேபினெட்டில் பரிசீலித்ததுக்கப்புறம் சட்டமாக மாறணும், பார்லிமெண்ட்டில் வச்சு சட்டம் மாற்றணும். சட்டமாக ஆனதுக்கப்புறம் தான் இது அமுலாகும், ஓராண்டு ஆகலாம் அப்படின்னு நான் சொல்லியிருக்காரு. இதை வந்து இன்னொரு விஷயமும் அவர் சொல்லியிருக்காரு. இந்த சிபிடியில் citu இருக்குது, ஹெச்எம்எஸ் இருக்குது, ஆர்எஸ்எஸோட பிஎம்எஸ் இருக்குது, ஐஎன்டியூசி இல்லை பண்ணுற மற்ற சங்கங்கள் எதுவுமே இல்லை. எல்லா சங்கங்களையும் அந்த சிபிடியில் சேர்க்கணும், சென்ட்ரல் போர்ட் ஆஃப் ட்ரஸ்ட்டில் சேர்க்கணும், எல்லா சங்கங்களுடைய ஆலோசனையும் கேட்டு இது விஷயங்களை முடிவு பண்ணணும் அப்படின்னு கருமலையான் கேட்டுக்கிறாரு. அந்த விஷயங்களை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன். வணக்கம்.